டெல்லி பயங்கரவாத குண்டுவெடிப்பு சம்பவத்தைத் தொடர்ந்து நாடு முழுவதும் வெடிபொருட்கள் குறித்து போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். உரிமம் பெற்ற கடைகளில் வெடிபொருட்கள் இருப்பு மற்றும் விற்பனை, வெடிபொருட்களை வாங்கிய நபர்களின் விவரங்கள் குறித்து சேகரிப்பு பணிகள் நடந்தன. அதன்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் உரிமம் பெற்ற வெடிபொருள் விற்பனை கடைகள் கண்காணிக்கப்பட்டது. இந்நிலையில் திண்டுக்கல் கடைவீதி பகுதியில் இரண்டு உரிமம் பெற்ற வெடிபொருள் மற்றும் தோட்டா கடைகளில் ஒன்று உரிமம் புதுப்பிக்கப்படாமல் இருந்தது. மற்றொரு கடையில் உரிமம் இருந்தும் உரிமம் பெற்ற இடத்தில் வெடிபொருட்களை வைக்காமல் வேறு இடத்தில் வைத்துள்ளனர். ஆனால் இரண்டு கடைகளிலும் விற்பனையும் நடந்துள்ளது. இக்கடைகள் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் இருந்ததால் நகர் டிஎஸ்பி கார்த்திக் தலைமையிலான போலீசார் கடை மற்றும் குடோனில் சோதனை மேற்கொண்டனர். அதில் இரண்டு கடைகளிலும் டெட்டனேட்டர், சல்பர், பொட்டாசியம் நைட்ரேட், கரிமருந்து உள்பட 1.5 டன் வெடி பொருட்கள் இருந்ததையடுத்து அவற்றை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக திண்டுக்கல் வடக்கு போலீசார் கடையின் உரிமையாளர்களான திண்டுக்கல்லைச் சேர்ந்த தினேஷ்குமார் வயது 41, நிகில்சிங் 37 ஆகியோரை கைது செய்தனர். மேலும் அந்த இரண்டு கடைகளில் இருந்து வெடிபொருட்களை வாங்கிய நபர்கள் குறித்தும் விசாரணை நடத்த இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.